மலரின் 7 நிலைகள். அரும்பென்றும் மொட்டென்றும் முகையென்றும் மலரென்றும் அலரென்றும் வீ என்றும் செம்மலென்றும் பூவின் நிலைகளதையே ஏழெனச் சொல்வரே. அரும்பு ஒரு செடியில் பூவிடும் பருவத்தில் முதலில் தோன்றுவதே அரும்பு எனப்படும். இது மிகவும் குட்டியாக, அதாவது சிறியதாக இருக்கும். மொட்டு அரும்பை விட சற்று பெரியதாக வளர்ந்திருக்கும். இந்த நிலையில்தான் நறுமணம் உருவாகி இருக்கும். முகை சிறிது விரிந்த நிலையில் இருக்கும். அப்படி இருப்பதே முகை எனப்படும். அது முகிழ்க்கும் நிலையில் உள்ளதால் இது முகையாகும். மலர் மொட்டானது முழுமையாக விரிந்து காணப்படும். பேச்சு வழக்கில் இதுவே பூவெனச் சொல்லப்படுகிறது. அலர் இதழ்கள் ஒவ்வொன்றும் நன்றாக விரிந்திருக்கும். இந்நிலையே அலர் எனப்படும். இந்த நிலையில்தான் மகரந்தம் பரவி நன்றாக விரிந்திருக்கும். வீ வீ என்பதற்கு வீழ்தல் என்று பொருளாகும். இது வீழ்வதால் அது வீ எனப்படும். செம்மல் பூவிதழ்கள் விழுந்தவுடன் அது வாடி வதங்கிவிடும். இந்த நிலைக்குச் சென்றால் அதுவே செம்மல் எனப்படும். அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.